ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் மகாநதியில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். சோமு தாத்தா வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே கூப்பிட்டு இப்போதைக்கு அஜய் கல்யாணத்தை பற்றி பேச வேணாம், அந்த சம்மந்தம் நமக்கு வேணாம், அவர் ரொம்ப மோசமான ஆளாக இருக்கார், இந்த நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே வந்து காவேரி அவர் கடத்தி இப்படிலாம் பண்ணியிருப்பாருன்னு தெரிஞ்சிருந்தால் அந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துட்ருக்க மாட்டேன், அதனால் இந்த கல்யாணத்தை பேச்சை இதோட நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அஜய் இருந்துட்டு என்ன தாத்தா இப்படிலாம் சொல்கிறீங்க, நான் ராகினிக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், நான் அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறாரு. அஜயோட அப்பாவும் நீங்கள் காவேரியை பற்றி மட்டும் யோசிக்கிறீங்க, என் பையனை பற்றி ஏன் திங்க் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவன் சின்ன பையன், அவனுக்கு நல்லது கெட்டது எதுன்னு நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும், கொஞ்ச நாள் ஆனால் அவனே புரிஞ்சுப்பான், அவனுக்கு நம்ம நல்லா தான் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு, அதனால் இந்த கல்யாண பேச்சை ஏதோ விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா உள்ளே போயிடுறாரு. அடுத்து வெளில வந்து அஜய் அவங்க அப்பா பேசிகிட்டு இருக்காங்க, என்னப்பா தாத்தா வந்து இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னால் சொல்லிட்டு போட்டான், அதே நம்ம காதில் வாங்கணும், நம்ம பண்ணுற மாதிரி நம்ம கல்யாணம் பண்ண தான் போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து அஜயோட அம்மா கேட்டுட்டு வந்து என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, அப்பா பேச்சை மீறி நம்ம ஒரு முடிவு எடுத்தால் அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உன் விஷயத்தில் வேணால் உங்கள் அப்பா முடிவு எடுத்துக்கிட்டோம், என் பையன் விஷயத்தில் அவர் முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. நாளைக்கு வந்து நாங்கள் கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அஜய் அப்பா சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகிடுறாங்க. முடிஞ்சால் கல்யாணத்துக்கு எங்கள் கூட வா, அப்படி இல்லைன்னா உன் பையனையாவது ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வை அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த விஷயத்த நீ உங்கள் அப்பாட்ட சொல்ல மாட்டேன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ஷாக் ஆகி உள்ளே போயிடுறாங்க. என்னப்பா இது அம்மாட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு அஜய் கேட்குறாரு. அவள் ஏன் பொண்டாட்டிடா, யார்கிட்டையும் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. அடுத்த சீனில் வந்து சாரதாம்மா வந்து காவேரியை காலைலேருந்து வெளிலே பார்க்கல, என்னாச்சுன்னு தெரியலன்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. உடனே நர்மதா இருந்துட்டு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போனால் தாத்தா வந்து அக்காவும் மாமா வெளில போயிருக்காங்க, ஏதாவது நான் முக்கியமான விஷயமான்னு கேட்குறாரு. இல்லை சும்மா பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. சரி நான் வந்ததும் நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிடுறாரு. அதோட நர்மதா வந்துடுறாங்க. நர்மதா வீட்டுக்கு வந்து அக்கா மாமா வெளில போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லவும் சாரதாம்மா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் அவங்க பொண்ணு தூங்கி எழுந்துச்சி வெளில வரல போல், உடனே அவங்க பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஏன்டி எப்போ பார்த்தாலும் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. குமரன் வந்துட்டு நான் கொடைக்கானல் போகிறேன், அம்மா வந்து பக்கத்தில் இருக்கிற நிலத்தை அளக்க வராங்களாம், அதனால வந்து வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லவும், சரி அப்படியே கங்கா நீயும் போயிட்டு வா, என் வீடு அப்படியே கிடக்கு, போய் வீடெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டிட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. குமரன் ஃபேஸ் உடனே பிரைட் ஆகிடுது. யமுனா கிண்டல் பண்ணுறாங்க, பொண்டாட்டி கூட வராங்கன்னு சொன்னோடனே ஒருத்தருக்கு மூஞ்சில் பல்புலாம் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் குமரனுக்கு தெரியாது, அவரோட கனவை கலைக்கிறதுக்குன்னே அங்கே ரெண்டு வில்லன்கள் ஆல்ரெடி அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேற யார், நம்ம விஜய் காவேரி இருந்தாங்க. ஆல்ரெடி அவங்களும் 2 நாள் தங்குறதுக்காக கொடைக்கானல் அந்த வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. காவேரி வந்து சமைச்சிட்டு விஜய் வந்து எழுப்ப வராங்க. விஜய் ஏஞ்சிட்டு நான் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, பக்கத்தில் ஏதாவது ஷாப் இருக்கா, போய் ட்ரெஸ்ஸு டவல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறாரு. சரி நீங்கள் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடுங்க, நான் கடைக்கு போகும்போது ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்புறமா போய் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு விஜய் போட்டுட்டு வர, இதுவும் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, காத்தோட்டமாக நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காடுறாங்க. இதெல்லாம் வந்து கடையில் ஆர்டர் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிண்டல் பண்ணுறாரு. கஷ்டப்பட்டு சமைச்சா கடையில் ஆர்டர் பண்ணியான்னு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, சும்மா கலாச்சேன், இந்த வாசனையிலே கண்டுபிடிச்சிட்டேன், நீ தான் சமைச்ச சொல்லிட்டு நீ உட்காந்து சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. இன்றைக்கி எபிசோட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.